தமிழ் கடவுளான முருகப்பெருமான் ஞானம், துணிவு, கருணை, நீதியின் உருவமாக போற்றப்படுகிறார். அவருடைய வாழ்க்கை சின்னங்கள் அனைத்தும் ஆறு என்ற எண்ணோடு நெருங்கிய தொடர்புடையவை. அவருக்கு ஆறு முகங்கள், ஆறு படைவீடுகள், அவரை வளர்த்த ஆறு கார்த்திகை பெண்கள், மேலும் அவர் திருநாமமான சரவணபவ ஆறு எழுத்துக்களால் ஆனது. சூரபதுமன், தாரகாசுரன், சிங்கமுகன் ஆகிய மூவர் தேவர்களையே அடிமைகளாக்கினார்கள். இதைக் கண்டு சிவபெருமான் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து ஒரு தீப்பொறி உதிர்த்தார். அது சரவண பொய்கையில் ஆறு முகங்களாக வெளிப்பட்டு ஆறு கார்த்திகை தேவியரால் வளர்க்கப்பட்டு உலகை மீட்கப் பிறந்தார் முருகப்பெருமான். இப்போது அந்த ஆறு தெய்வீக படைவீடுகளின் கதை பயணத்தை ஒன்றன் பின் ஒன்றாக காண்போம். சூரபதுமனின் ஆணவத்தை அழித்த பின் தேவர்களை மீட்ட முருகப்பெருமானுக்கு தேவேந்திரன் நன்றிக்குறியாக தன் மகள் தெய்வானையை மணமுடித்தான். இந்த புனித திருமணம் நடைபெற்றது திருப்பரங்குன்றத்தில். இங்கு முருகன் தெய்வானையுடன் திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். சிலை புடைப்புச் சிற்பமாக இருப்பதால் வேலுக்கே அபிஷேகம் நடைபெறும். முதலில் இங்கு வேல் வழிபாடு மட்டுமே இருந்ததாக கூறப்படுகிறது. சரவண பொய்கை, லட்சுமி தீர்த்தம் போன்ற தீர்த்தங்கள் இங்கு உள்ளன. இது முருகப்பெருமானின் முதல் படைவீடு. திருச்செந்தூர் முருகப்பெருமானின் இரண்டாவது படைவீடு. முருகப்பெருமான் சூரபதுமனை வதம் செய்த இடம் இதுவே. கடற்கரையோரத்தில் அமைந்துள்ள ஒரே முருகன் கோவில் இதுவாகும். முன்பு இது ஒரு குன்றாக இருந்ததாகவும் காலப்போக்கில் கடல் மட்டம் உயர்ந்ததால் சமதளமாக மாறிவிட்டதாகவும் சில ஆய்வுகள் சொல்கின்றன. இங்கு முருகன் ராஜ அலங்காரத்தில் வேலை தாங்கிய வீர வடிவில் காட்சி தருகிறார். இங்கே நடைபெறும் கந்த சஷ்டி விழா மற்றும் சூரசம்ஹார நிகழ்ச்சி உலக புகழ் பெற்றவை. முருகனின் மூன்றாவது வீடு பழனி. இதன் பழைய பெயர் திருவாவினன்குடி. மலை உச்சியில் உள்ள முருகனின் சிலையானது நவபாஷாணத்தால் செய்யப்பட்டது. மலை உச்சியில் வீற்றிருக்கும் பாலதண்டாயுதபாணி ஆண்டி கோலத்தில் பாலகனாக அருள்பாலிக்கிறார். இவருக்கு செய்யப்படும் ராஜ அலங்காரம் மிகவும் விசேஷமானதாகும். சுவாமி மலை முருகனின் நான்காவது படைவீடு. இங்கு முருகன் தந்தையான சிவபெருமானுக்கே பிரணவ மந்திர உபதேசம் செய்தார். அதனால் சுவாமி குருவாகிய மலை என பெயர் பெற்றது. இங்கு அறுபத்து நான்கு படிகள் உள்ளன. அறுபது படிகள் அறுபது தமிழ் ஆண்டுகளையும் நான்கு படிகள் நான்கு யுகங்களையும் குறிக்கின்றன. திருத்தணி முருகப்பெருமானின் ஐந்தாவது படைவீடு. சூரபதுமனை வதம் செய்த பின் போரின் ஆவேசத்துடன் இருந்த முருகப்பெருமான் தன் கோபத்தை தணிக்க இத்தலத்தில் அமர்ந்தார். செரு என்பது கோபம், தனி என்பது தணிதல் என்பதால் பழைய பெயர் செருத்தணி என்பதாகும். இங்கு சூரசம்ஹாரம் நிகழ்வதில்லை என்பது ஒரு சிறப்பாகும். மேலும் வள்ளியை திருமணம் செய்த தலம் இதுவே. சுமார் நானூறு அடி உயரமுள்ள மலை மீது ஆண்டின் நாட்களை குறிக்கும் வகையில் முன்னூற்று அறுபத்து ஐந்து படிகள் உள்ளன. மலை பசுமை, காற்றின் தெய்வீகம், வள்ளி தெய்வானையுடன் தம்பதி வடிவில் அருள் புரியும் முருகன் பக்தர்களின் மனம் கவரும் தெய்வமாக இங்கு விளங்குகிறார். பழமுதிர் சோலை முருகனின் ஆறாவது படைவீடு. இங்கு முருகன் நாவல் மரத்தின் கீழ் சிறுவனாக வந்து தமிழ் மூதாட்டி ஔவையாரிடம் சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு வாழ்வின் உண்மையான ஞானத்தை உணர்த்தினார். பழம் உதிரும் சோலை என்ற பெயர் பின்னர் பழமுதிர் சோலை என மாறியது. இங்கு நூபுரகங்கை என்ற தீர்த்தம் உள்ளது. அதன் தோற்றம் இன்று வரை மர்மமாகவே உள்ளது.